Hi friends, welcome to RANI'S OFFICIAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா chenna rice தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். சென்னா ஒரு 150 கிராம் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, இது வந்து நம்ம பட்டை, சோம்பு, கசகசா எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த ஸ்பைசஸ்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நான் தக்காளி ஆட் பண்ணி சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம் மையாமும். இது நல்லா மையா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் ஃபுல்லாக வதக்கிட்டு. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா மையாக வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், இது கொஞ்சம் கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. அதை கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டு நம்ம தேவையான அளவு கொஞ்சம் லைட்டாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஒக்கிட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சென்னாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணும்போது காமிக்கிறேன். மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நான் சென்னா ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த மிளகாத்தூளோட கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச ரைஸை ஆட் பண்ணிட வேண்டியதான். நான் ரைஸ் இப்போ வந்து நான் சென்னா நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து நான் நார்மல் சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற கணக்கில் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம ரைஸை ஆட் பண்ணி சால்ட்டு செக் பண்ணி காரம் செக் பண்ணிவிட்டு குக்கர் விசில் வச்சிட வேண்டியதான். நான் விசில் வச்சு இறக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அருமையான chenna rice ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கட்டி கொடுங்க. அவங்க நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பை.